இயற்கை ஆர்வலர் என்று சொல்லக்கூடிய வகையிலே நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது, வெளி மாநிலம், வெளி மாவட்டம், அதர் கண்ட்ரிஸ் இப்படி பல இடங்களுக்கும் போயிட்டு தன்னுடைய பணியை ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய வயதில் மூத்தவரும் அனுபவத்தில் பழுத்தவருமான நமது ஐயா நன்மணி ஐயா அவர்களை அன்போடு பேசுமாறு அழைக்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இந்த காவேரி ஜோதிட சங்கத்தின் மூன்றாவது ஜோதிட கருத்தரங்கம், இதற்கு தலைமையேற்று பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் இதை ஆர்வமோடு கேட்டு தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இப்ப எட்டு, அப்ப நாலு பிரச்சனை ஆரம்பம், ஆறு பிரச்சனை அதிகரிக்கும், எட்டு பிரச்சனையின் உச்சம். எட்டுக்கு அடுத்து என்ன வருது? பத்துன்னு ஒன்று வருது, அடுத்து பன்னெண்டுன்னு ஒன்று வருது, அதுதானே. ஆனால் இந்த துன்பத்தினுடைய கிராஃப் எப்படி போகும்? எட்டுல போன உடனே நேராக எட்டுல இருந்து பன்னெண்டுக்கு போயிடும். நம்ம என்ன எது மோசமான பாவம்னு சொல்லுவோம்? தொடர்பு ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறு எட்டு பன்னெண்டு வந்துச்சுன்னா பிரச்சனைன்னு சொல்லுவோம். அப்ப எட்டுக்கு அடுத்து பன்னெண்டுக்கு போயிடுறோம். இந்த பத்தாம் பாவம் என்பது அப்படி ஓரமா ஒதுங்கி நிற்கிறே. ஏன் பத்தாம் பாவம் ஒதுங்கி நிற்கிது? இது ஒரு ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு இடம். பத்தாம் பாவம் நமக்கு பெரிய துன்பத்தை கொடுப்பதில்லை கொடுப்பதில்லை. எட்டு நேர பன்னெண்டுக்கு போயிடுது. பன்னெண்டுங்கிறது கட் பண்ணி விட்டுரும். பன்னெண்டுல போயிருச்சு அப்படின்னு எட்டும் பன்னெண்டு வந்துருச்சுன்னா சும்மா ஆப்ரேஷன் எல்லாம் பண்ண முடியாது. ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ஒரு உறுப்பை வெட்டி தூக்கி போட்டுருவோம், தூக்கி போட்டுருவோம். பன்னெண்டு வந்துருச்சு, அது குடும்பம் வாழ்க்கை, அதில் பன்னெண்டு வந்துருச்சுன்னா கட்டாயிருமையா, டைவர்ஸ் ஆகி போயிருமையா, விட்டு ஓடிடுவாங்கய்யா. அப்போ எல்லாமே விட்டு வெட்டி விடுவது என்ற நிலைக்கு போகுது. ஆனால் இடையில இந்த ஒரு பத்து மட்டும் ஓரமாக ஒதுங்கி நிற்கிறே. அப்போ ஆக்சுவலாக வந்து நாலு ஆறு எட்டு பத்து அதை விட துன்பமாக இருந்திருக்க வேண்டும்.
பன்னெண்டு அதுக்கு மேலே துன்பமாக இருந்திருக்க வேண்டும். பத்துல துன்பம் வராமல் ஏன் போச்சு அப்படின்னு நான் நிறைய காலமாக அதை சிந்தித்துக் கொண்டே இருந்தேன், ஆராய்ச்சி செய்து கொண்டே இருந்தேன். ஏன் பத்தாம் பாவம் அப்படி நமக்கு துன்பம் கொடுக்கல? இப்போ அதுக்குரிய ஆன்சர் இன்னைக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஜோதிட நண்பர்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா பத்தாம் பாவம் நல்லது நல்லது நல்லதுன்னு சொல்கிறோம், நல்லது சொல்கிறோம். எட்டினுடைய பரிணாம பாவம் பத்து தானே? இல்லை சார், எட்டு வந்து பன்னெண்டு தான் பரிணாமம். பத்தை ஏன் பத்தை மட்டும் ஒதுக்குனீங்க அப்படின்னா பத்தாம் பாவம் என்பது தொழில் அப்படின்னு சொல்கிறோம். எப்படி தொழில் அப்படின்னு சொன்னா முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழில், அதான் பத்தாம் பாவம். அப்போ நீங்கள் ஒரு ப்ரொஃபஷன் வந்துட்டீங்கன்னா அது வேற பாவத்தில் போயிடும். நீங்கள் ஒரு பெரிய சினிமா நடிகர், அவர் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனோட சம்பாதிப்பார், ஆனால் அது வந்து அஞ்சாம் பாவத்தில் போய் நிற்கும். ஆனால் பத்து அப்படிங்கிறது முதலீடு போட்டு நம்ம தொழில் பண்ணுறது. அப்போ முதலீடு என்ன போடுறோம்? நாம் இப்போ ஆறாம் பாவத்தில் சேர்த்து வச்ச அந்த பணமெல்லாம் இருக்கு இல்லையா, என்ன பண்ணுறோம்? ஒரு தொழில், ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறோம். அது சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும். அவர் ஒரு பெரிய மில்லு கட்டுறாரு அல்லது ஒரு பெரிய பலசர கடை வைக்கிறாருன்னு வச்சுக்கோமே. அப்போ ஐயா ஆறுமுகம் ஐயா ஒரு பெரிய பலசர கடை வைக்கிறாருன்னு வச்சுக்குவோம். ஒரு இருபது லட்ச ரூபா போட்டு நல்ல பலசரக்கு ஹோல்சேல் என்ன பண்ணுறாரு, மார்க்கெட்டில் ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ இருபது லட்ச ரூபா அவரிடம் இருந்த பணத்தை அந்த கடையில் கொண்டு வந்து போட்டார். அதுக்கு ஒரு இடத்த அட்வான்ஸ் கொடுத்துருப்பாரு. உள்ள அவ்வளவு பொருள்களையும் வாங்கி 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 உள்ள அடுக்கி வச்சிருக்கிறார். இப்போ நம்ம சிந்திக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? அங்கு அடுக்கி வச்சிருக்கிற பொருள்கள் எல்லாம் பலசரக்கு, எல்லாமே சமையல் பண்ணி சாப்பிடக்கூடிய பொருள்கள். இது எல்லாமே இப்ப ஆறுமுக ஐயா அங்க அடுக்கி வச்சிருக்கிற அந்த பொருள்கள் எல்லாம் ஆறுமுக ஐயாவும் அவரது குடும்பமும் அவரது பேரன் பேத்திகளும் இவர்கள் சமைச்சு சாப்பிட்றதுக்காக வச்சிருக்கிறாரு. எதுக்காக அவங்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு கேட்டா, இல்லை, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வாங்கி கொண்டு எடுத்துக்கொண்டு போய் சமைத்து அவர்கள் குழந்தைகள் சாப்பிடுவதற்கு. எங்க எத்தனை பேர்? ஒரு லட்சம் பேர் சாப்பிட்றதுக்கு இவர் என்ன பண்றாரு? அந்த பொருளை இங்க வச்சிருக்கிறார். இந்த பொருள் அவருடையதா இந்த சமுதாயத்தினுடையதா? இந்த இடத்துல ஒரு கேள்வியை பார்க்கணும். சமுதாயத்துக்காகத்தான் வச்சிருக்காரு, சமுதாயத்தினுடையது, சமுதாயத்தினுடையது சார். அதைத்தான் வித்த உடனே டெய்லி ஒரு லட்ச ரூபா அது காசு வாங்கிட்டு தானே விற்கிறாரு. ஆமா, அந்த ஒரு லட்ச ரூபா காசு வாங்கிறாரு இல்லையா? காசு வாங்கி என்ன பண்றாரு? அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாரா? எடுத்துட்டு போயிட்டாருன்னா பத்து மா ஒரு நாலு மாசத்துல கடையை மூட வேண்டி வந்துடும். இல்லை இல்லை, அங்க பத்து லட்ச ரூபாய என்ன பண்றாரு? பத்து லட்சம் பத்து நாள்ல வசூல் பண்ற பத்து லட்ச ரூபாய என்ன பண்றாரு இவர்? என்ன பண்றாரு? பெரிய அங்க அதை விட பெரிய முதலாளி கொடுக்கிறார்.
கொடுத்து மீண்டும் அந்த சரக்கை வாங்கி வச்சுறார். அந்த கடையில் எப்பயுமே சரக்கு குறையாம வச்சிருப்பார். அப்படிதானே வச்சிருப்பாங்க. அப்ப எப்பொழுதும் அப்ப இது சமுதாயத்தினுடைய பொருள், அது விற்கப்பட்டு விட்டால் மீண்டும் வாங்கி வச்சிருவோம், மீண்டும் வாங்கி வச்சிருவோம். அப்ப இந்த கடையில் இருக்கக்கூடிய அந்த இருபது லட்சம் ரூபாயை ஐயா என்ன பண்ணிட்டார்? சமுதாயத்துக்கு என்று கொடுத்து விட்டார். அது அவருடைய பணம் அல்ல, அவருடைய பணம் அல்ல. அப்ப பத்தாம் பாவம் எப்படி இவருக்கு துன்பம் கொடுக்கும்? கொடுக்காது, கொடுக்காது. ஏன்? அவர் சமுதாயத்துக்கு கொடுத்துட்டார். ஆனால் அந்த வியாபாரத்தில் வரக்கூடிய பணத்தில் என்ன பண்றாரு? ஒரு லாபம் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது எவ்வளவு லாபம் வருது? இப்ப மாசத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் லாபம் வருது. ஐயா என்ன பண்ணுவாருன்னு தெரியுங்களா? அதுல ஒரு ஐம்பதனாயிரத்தை எடுத்து வீட்டு செலவுக்குன்னு எடுத்துருவார். மீதி ஒன்றரை லட்சத்தை என்ன பண்ணுவார்னா கடையை டெவலப் பண்ணுவார், டெவலப் பண்ணுவார், இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுவார். கொஞ்சம் நிறைய பணம் சேர்ந்துருச்சுன்னு சொன்னா இன்னொரு கடையை தொடங்கிடுவார், இன்னொரு பிரான்ச்சு போடுவார். எதுக்காக? சமுதாயத்துக்காக. இந்த இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக கொடுத்தேன், அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பலசரக்கெல்லாம் வாங்கி கொடுப்பா அப்படின்னு அங்கே ஒரு பிரான்ச்சை போடுவார். இப்படி பிரான்ச் போட்டுக்கிட்டே போவார். நீங்க பாருங்க, பெரிய பெரிய மில்லு அதிபர்கள் எல்லாம் அடுத்த மில்லு, இன்னொரு மில்லு, இன்னொரு மில்லுன்னு கட்டிக்கொண்டே போவார்கள். அந்த மில்லு எல்லாமே அவங்களது இல்லை, சமுதாயத்தினுடையது. அது பத்தாம் பாவம். அப்ப இதுல ஐயா ஒரு ரெண்டு லட்ச ரூபா வருமானம் வந்ததுல ஒன்றரை லட்சத்தை எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டாரு. ஒரு ஐம்பதாயிரத்தை எடுத்து கொண்டு போய் என்ன பண்ணிட்டாரு? வீட்டுக்காரமாட்ட கொடுத்து, ஏமா நீ இந்த வீட்டுக்கு வேண்டிய ஜாமான்லாம் வாங்கிக்கோமா, சேலை துணிலாம் வாங்கிக்கோமான்னு கொடுத்தாரா? அந்த ஐம்பதாயிரம் அந்த ஐம்பதனாயிரம் ஆறாம் பாவமாக மாறிவிடும். அந்த ஐம்பதனாயிரம் ஆறாம் பாவமாக மாறிவிடும். அப்ப அம்ப அந்த ஐயா என்ன பண்றாரு? அவரு அங்க அதை பாக்குறதுக்கு அங்க சம்பளம் என்று ஐம்பதாயிரத்தை எடுத்துக்கிறாரு. அது ஐம்பது ஆறாம் பாவமாக மாறிவிடும். அங்க ஆறு எட்டா மாறும். அது பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் இந்த இருபது லட்சம் பிரச்சனையை கொடுக்காது. இது ஏன் நான் இன்னைக்கு சொல்றேன்னா, ஒரு காலத்துல ஒரு பெரிய மில்லு கட்டின அதிபர்கள் கூட அந்த மில்லு சமுதாயத்தினுடைய மில்லுன்னு தான் நினைச்சாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த ஊழியரோட ஊழியராக அவர் இருந்து அங்க ஒர்க் பண்ணுவாரு. அவர் அவருக்குன்னு ஒரு சம்பளம் எடுத்துக்குவாரு. மிச்சத்தை வந்து அந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடியதுதான் நடக்கும். எங்க ஊர்ல டிவிஎஸ் ஐயங்கார் ஒரு சின்னதாக ஒரு இதை ஆரம்பிச்சார். இன்னைக்கு எத்தனை ஒரு தொழில்கள் அது எல்லாத்தையும் போட்டு இது எல்லாம் என்ன அவருக்கு அவரா சாப்பிட போறாரு? இல்லை, எல்லாம் சமுதாயம். அப்ப தொழில் என்பது சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒன்று. அப்ப அது நமது வாழ்க்கையை பாதிக்காது, அதிலிருந்து எடுக்கிறது தான் பாதிக்கும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய மனோநிலை மாறிவிட்டது, மாறிவிட்டது. அப்பா வந்து ஒரு தொழிலதிபராக இருக்கிறார். அந்த பையன் பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுதுன்னா, இந்த கடையில் இருக்கக்கூடிய எல்லாமே எங்களுடையது, எனக்காக எங்கள் அப்பா சேர்த்து வச்சிருந்தது அப்படின்னு அதை எடுத்து ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது. அப்படியெல்லாம் இல்லை, அந்த காலத்தில் அப்படி இல்லை. அவர் தொழில்னா தொழிலுக்கு ஒரு மரியாதை கொடுத்தார். அப்ப தொழில் என்பது பத்தாம் பாவம். பத்தாம் பாவம் என்பது சமுதாயத்துக்கு கொடுக்கப்பட்ட, சமுதாயத்துக்கு என்று ஒதுக்கப்பட்ட ஒரு இடம். அதனால பத்தாம் பாவம் நமக்கு துன்பத்தை கொடுக்காது, கொடுக்காது. ஆறு கொடுக்கும், எட்டு கொடுக்கும், பன்னெண்டு கொடுக்கும். நம்ம சொல்றோம் மறைவு ஸ்தானம்னு ஆறு எட்டு பன்னெண்டுன்னு சொல்றோம். ஆனா அந்த வரிசையில் ஆறு எட்டு பத்து பன்னெண்டுல வரணும். பத்து ஒதுங்கி நிக்குதே, ஒதுங்கி நிக்குதே. ஏன் நிக்குது? நீங்கள் அதை சமுதாயத்துக்காக ஒதுக்கி விட்டீர்கள், அதனால இருக்குது. அப்ப எனது என்று வச்சிருக்கிறது மட்டும்தான் நமக்கு துன்பம் தருமே தவிர சமுதாயம் என்று கொடுக்கக்கூடியது நமக்கு துன்பம் தராது. அப்ப பத்தாம் பாவத்தை பத்தாம் பாவமாக பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும். அந்த மனநிலை இப்பொழுது மாறுவதனால துன்பம் ரொம்ப அதிகமாகுது. அந்த கடையே போண்டி ஆயிரு. நீங்க பாருங்க, அந்த பாரம்பரியமா ஒரு கடையை நடத்திட்டு வந்திருப்பாரு. இப்ப பேரை வந்து நம்ம அந்த கடையை மூடிடுவார். ஏன்? அவன் அதை பத்தாம் பாவமாக பார்க்கவில்லை. அவன் என்ன பண்றான்? அவனுடைய ஆறாம் பாவமாக பார்க்கிறான், ஆறாம் பாவமாக பார்க்கிறான். அப்படி நீங்க அந்த அந்த எண்ணத்தை வைத்தீர்கள் என்று சொன்னால் அது எட்டாம் பாவமாக மாறிவிடும், பன்னெண்டாக மாறிவிடும். அது என்ன இழுத்து மூடுற நிலைமைக்கு வந்துவிடும். அதனாலதான் நிறைய பேர் அப்படி ஆகிறத பார்க்கிறோம். ஆனால் பாரம்பரியமாக எந்த ஒரு தொழிலும் அப்படி வந்ததில்லை. அப்ப இந்த பத்தாம் பாவம் என்பது ஒரு அற்புதமான பாவம், சமுதாய உணர்வோடு கூடிய பாவம் என்பதை இந்த இடத்திலே நாம் உணர்ந்து கொள்வோம். சரி, அந்த அடிப்படையிலே இன்றைய ஜோதிட சிந்தனையிலே ஒரு இரண்டு கருத்துக்களை நாம் இன்று சிந்தனை செய்திருக்கிறோம். அதை கேட்டு செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.